சின்னையா சார்பில் வணக்கம் தெரிவித்துக் கொள்வது வெள்ளையன்.
Too much. Three much.
ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் ஆம்பளை கிடையாது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் இவ கூட எல்லாம் வாழ முடியாது, எங்கேயாவது ஓடி போயிடலாம் அப்படின்னு தோணினாலும் அவ கூட வாழ்ந்து காட்டுறான் பாரு, அவன் தான் ஆம்பளை.
நீ லியா, நீ உன் பேர் தான் லியா, என் கண்கள் போல
போலாம் திரும்படா அவனைய. எப்படி பாருங்க, எங்க போனாலுமே வந்துடுறாங்க. ஃபர்ஸ்ட்
லீலா லியோ லியா, என் பெண் பேர் லியா, உன் கவிதை லியா.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
என்னடா ஏ இவ்வளவு அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
பைத்தியமா இவன், ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
அடங்கொம்மால.
என் ஊர் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் சைடு உடையார் பக்கம். ஏன் இதை இப்ப நான் சொல்றேன்னா, பல டேரக்டர் மாதிரி என்ன படம் வாய்ப்பு தர ஆவலா இருப்பாங்க. அப்ப அவங்க அட்ரஸ் தெரியாம முழிச்சிட்டு இருக்க கூடாதுல, அதுக்காக தான் நான் இப்ப சொல்றேன். டக்குன்னு படம் வாய்ப்பு தருங்க, நான் நடிக்க தயாரா இருக்கேன்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
பக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க, இதுக்கு என்ன?
ஒருவேளை இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ.
ஹமாம் சோப்பு ஆட உங்க ஸ்டைல்ல ஃபன்னா பண்ணுங்க ப்ரோ. அண்ணே இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
வாங்கிட்டியா?
ஆ, புது Hamam hundred percent pure neem oil.
உட்காரு.
இல்ல கண்ணாக்குல வேலுக்குள்ள ஓடி வந்துக்கிட்டு நின்னு கூட்டிருக்கியா? இல்ல கண்ணாக்குல வேலுக்குள்ள சோப்பை கொண்டுட்டு ஓடி இருக்கு. எந்திரிச்சு ஓட தெரியாம நீ ஏன் அவன் கூட ஓடி வரா? போன போறா, நீ நான் நடந்துடுறேன் என்ன உனக்கு?
அம்மா தாயே. ஆ இல்லை இல்லை வேணாம், இன்னைக்கு தர தேவையில்ல. இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் ஒரு கிஃப்ட் தரப்போறேன்.
என்ன கொடுக்க போறா இவன்?
ஆ இந்தாங்க ஸ்வீட்.
எதுக்கு?
நீங்க எனக்கு டெய்லி காசு போறீங்களே, அதை வச்சு நான் காரே வாங்கிட்டேன்.
ஏய் உண்மையாவா? எங்க காட்டு?
ஆ வாங்க போலாம். பாத்தீங்களா, இதான் கார்.
பாரா என்ன மாதிரி கார் வாங்கியிருக்கா? டெய்லி நாங்க பிச்சை போட்டு பிச்சை போட்டு காரே வாங்கிட்டியா?
ஆ இந்தாங்க வச்சுக்கோங்க.
எங்க போனா இவ? I love you.
ஆ சரி சரி சரி.
நான் உனக்கு கேர்ள் ஃப்ரெண்டா இருக்கட்டுமா?
ஆ ஓகே, பாப்பலாமா? பாய்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
திவ்யா, கொஞ்சம் மனசே சரியில்லை, உன் கூட கொஞ்சம் பேசணும் போல இருக்குமா?
அப்ப மனசு சரியில்லைனா தான் என்கிட்ட நீ வந்து பேசுவ. மனசு சரியிருந்தா யார்கிட்ட போய் பேசுவ?
லூசுடா.
லூஸ் இல்லனே, மென்டலு. சொல்லு, மனசு சரியில்லை யார்கிட்ட போய் பேசுவ? சொல்லுடா, தெரிஞ்சவனும் சொல்லு.
நான் குமார் அவசரப்பட்டிய.
சரி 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 என்ன
ரெண்டு ரெண்டி கடவுளிடா நீ கடை எனக்கு வரமா, நீ என்ன பிரிஞ்சு போனதுமே என் இதயம் துடிக்கல தெரியுமா?
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
Thank you thank you thank you.